ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அற்புதம், சுபகாரகன், அவரும் சுபத்துவம் நிறைந்தவர். குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே சுபம், அசுபர்னு சொல்லக்கூடாது, சுபர் தான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறவர், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குறவர். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ சிரமங்கள், வாழ்க்கையை தள்ளுறதே பெரிய விஷயம் அப்படி இருக்குது. ஆனாலும் அந்த ஒரு சொட்டு தேன் மாதிரி இந்த சுக்கிர பகவான் அப்பப்போ ஒவ்வொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து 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 ஒரு நன்மையை செய்வார். சில நேரங்களில் தான் சில குழப்பங்கள் கொடுப்பார். அதுவும் எப்படின்னா ஒரு மூணு இடத்துல தான் அந்த மாதிரி, மற்ற இடத்துலலாம் அவர் ரொம்ப அற்புதமான ஒரு சந்தோஷத்தை தான் கொடுப்பார். இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, காசே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு டிவி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சின்ன குடிசை வீடு, டிவி வாங்கினா நல்லாயிருக்குமே அப்படின்ட்டு பிளான் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு கடன் கிடைக்கிறது, ஓடி போய் ஒரு டிவி வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு சந்தோஷம். டிவி பார்க்குறதுனால என்ன சந்தோஷம்? ஒரு டைவர்ஷன் மனசுக்கு. என்றைக்குமே மனசு தான். அதுக்காகத்தான் லக்னம், ராசி இதெல்லாம் பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பாதையை கொடுத்து, ஒரு கர்மா, அந்த கர்மாவை எப்படி நீக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் உங்களுக்கு ஒரு தனி பதிவே சொல்கிறேன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கார் எல்லாருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பார்த்திங்கன்னா மிதுன ராசியான புத பகவானின் இல்லத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்பொழுது ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் கடக ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். கடக ராசி சந்திரனோட இடம். எப்போவுமே நம்ம சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகுமா, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஆகுமா, இப்படி நம்ம கணக்கு பண்ணுறதை விட சந்திரன் அப்படிங்கும்போது இந்த சந்திர பகவான் தாயுள்ளம் கொண்டவர். சந்திரனுக்கு எல்லா இடமுமே வந்து நட்பு தான், பகையே கிடையாது. மற்றபடி அதேமாதிரி சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா சூரியனுக்கு தான் பகை. அந்த வகையில் இந்த சந்திர பகவான் அவரோட வீட்டில் கடகராசியில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நாள் இந்த சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் இந்த மூணு பேரும் அப்படியே கிட்டத்தட்ட ஒரே இதில் பயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரே ராசியில் சில நேரங்களில் வருவாங்க, சில நேரங்களில் சுக்கிர பகவான் அடுத்த ராசிக்கு போவார், புத பகவான் அடுத்த ராசிக்கு போவார், புதன் முன்னாடி போவார், இதெல்லாம் வந்து சகஜம். ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு இடத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. நீங்கள் அதை வச்சே ஜாதகம் உண்மையாக பொய்யான்னு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஜாதகம் பொய்யா உண்மையாங்கிறத ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூணு பேரும் கிட்டத்தட்ட ஒரே ராசியில் இருப்பாங்க, இல்லைன்னா முன்ன பின்ன இருப்பாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி இருந்தால் அந்த ஜாதகம் கரெக்ட். ஏன்னா சூரியனை ஒட்டி தான் இந்த புதன் வருவார், சுக்கிரன் வருவார். வேக வேகமாக போகக்கூடியவர் சந்திர பகவான். அதை வச்சு தான் தினப்பலன் சொல்கிறது. ஏன்னா நம்ம மனசு அப்பப்போ மாறிட்டு இருக்கும். இந்த சுக்கிர பகவான் இப்போ கடகராசியில் இருபத்தி ஐந்து நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த கடகராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாவது இடம். நாலாவது இடம் அப்படின்னாலே சுகம். சுகம், அந்த சொத்துக்கள், தாயார் வழி, தாய் வழி உறவினர்கள் எல்லாத்துக்கும் அதான். அந்த வகையில் இந்த நாலாம் இடமாகிய சுகஸ்தானத்தில் இந்த சுக்கிர பகவான் அற்புதமாக பிரயாணம் பண்ண போகிறார். அந்த வகையில் இருபத்தைந்து நாட்கள் பயணம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களது நன்றிகள். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் ராசி எந்த ராசியானாலும் இருக்கட்டும், மேஷம் முதல் மீனம் யாது வேணாலும் இருக்கட்டும், ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் வந்து நிறையா பேர் கொடுக்கணும். அப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும். இன்னும் நிறையா பண்ணணும், இன்னும் நிறையா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய இன்னும் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு ஷார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நிறையா கொடுக்க போகிறோம். அதில் வச்சே நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்த்துக்கலாம். எல்லாமே பார்த்து இதெல்லாம் இருக்கா அதெல்லாம் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி இன்னொரு நல்ல செய்தி உங்களுக்கு சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா, எங்களோட இயக்குனர் திரு சக்திவேல் அவர்கள் ஒரு நாளைக்கு என்னை காண்டாக்ட் பண்ணி, இந்த மாதிரி எல்லா மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான் எல்லாருமே சில பேருக்கு நல்ல இடத்துல இருக்காங்க. ஆனால் சில பேர் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்களே, ஏன்? அதை நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டார். ஒரு நல்ல இதாக இருந்தது. ஏன்னா இப்போ மேஷ ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு நல்லா இருக்கார், சனி நல்லா இருக்கார், ராகு கேது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் நிறைய பேர் கஷ்டம் இருக்குது. ஏன்? அவர் சொன்னோன்னே எனக்கும் ஒரு ஐடியா இருந்தது. அதை டீப்பாக அனலைஸ் பண்ணி அது உங்களுக்கு பன்னெண்டு வீடியோ போட போகிறோம். நீங்கள் பார்க்கலாம். மேஷராசி எந்தெந்த இடத்துல உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் வரும், தடைகள் வரும், தாமதங்கள் வரும், அதை எப்படி நிவர்த்தி பண்ணி நீங்கள் வெளியில் வரணுங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அப்படியே வந்துடலாம். ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய பேர் இப்போ கடகராசியை சேர்ந்த அன்பர்களாகட்டும் யாராக இருக்கட்டும் எல்லோரும் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஒரு இது கிடைக்கும். அந்த வகையில் அந்த வீடியோக்கள் உங்களுக்கு விரைவில் உடனே உடனே வரும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு தற்சமயம் என்ன நடக்கிறதுன்னு உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். அடுத்தபடியாக சுக்கிர பகவானோட சஞ்சார வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை கடகராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சியை பார்க்க போகிறோம். உண்மையிலேயே உங்களுக்கு சுக்கிர பகவான் அற்புதம் தான். ஏற்கனவே நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் சுகாதிபதி, லாபாதிபதி. ஐயா, லாபம் எவ்வளோ வந்தாலும் சுகம் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வேணும். கோடிக்கணக்கில் பணம் இருக்கும், அவன் சாப்பிடவே முடியல, எழுந்திருக்கக்கூடிய முடியல, கோமால இருக்கான். பிரயோஜனம்? அவன் ஏன் கையெழுத்து கூட போட தெரியாது, ஒரு செக்கில் இல்லை ஒரு ஏடிஎம் கார்டில் போய் இது பண்ண முடியாது, தெரியாது, ஒன்றும் தெரியாது, பெட்டில் இருக்கான். அப்போ அவனுக்கு அவ்வளோ கோடிக்கணக்கில் பணம் இருந்தால் என்ன பிரயோஜனம்? சுகம் இல்லை. ஆனால் உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாபத்தையும் கொடுக்குறவர் அவர் தான், அதற்குண்டான ஒரு சுகத்தையும் அவர் தான் கொடுக்குறார். இல்லைன்னா சுகத்தை கொடுத்து லாபத்தை கொடுப்பார். கடகராசியை சேர்ந்தவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை தேடி தான் போவீங்க. ஆனால் இந்த நேரம் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படி இப்படி இருந்திருக்கு. நிறைய பேருக்கு மனசில் ஒரு குழப்பங்கள் அதெல்லாம் இருந்திருக்கு. யாருக்கு தான் இல்லை, எல்லாருக்கும் உண்டு. அந்தந்த நேரம் வரும்போது உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் பார்க்கணும், எப்படி என்ன ஏது அப்படின்னு, த தசாபுக்தி எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு அப்போ தெரிஞ்சிடும். இது கோச்சாரம், இது மாறிண்டே இருக்கும். ஆக இந்த நாலு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட விரயஸ்தானத்தில் இருந்துட்டு செலவுகளை கனா அப்படின்னான்னு வச்சார். கரெக்டாக வீட்டுக்கு ஏதாவது ஒன்று வாங்கணும். இப்போ இல்லத்தரசிகள் அப்படின்னா ஏதாவது ஒரு பொருள் தீர்ந்துட்டே இருக்கும், ஏதாவது வாங்கிட்டு இருப்பீங்க. சரி, ஆண்கள் ஏதாவது ஒரு சுப செலவுகள், இல்லைன்னா மருத்துவ செலவுகள், இல்லைன்னா குழந்தைகளோட கல்வி செலவுகள், இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில் தந்தையாருக்கு செலவு, தாயாருக்கு செலவு, வரிசையாக இருக்கே, உடன்பிறப்புகளுக்கு செலவு, சகோதர சகோதரிகளுக்கு அது இது ஏகப்பட்ட செலவுகள் எல்லாத்தையும் மீட் அவுட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. அப்படியே சமாளிக்கிறீங்க, சமாளித்து சமாளித்து அப்படியே வந்திருக்கீங்க. அந்த வகையில் இந்த விரயஸ்தானத்தை விட்டு விலகி இப்பொழுது உங்களது ஜென்ம ராசியான உங்களோட ராசிக்கே வரப்போகிறார். யார்? இந்த சுகாதிபதி, லாபாதிபதி. இப்போ சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆமாம், குழந்தைகளோட கல்வி செலவெல்லாம் நீங்கள் பூர்த்தி பண்ணிட்டீங்க. எல்லாம் பண்ணினோன்னா குழந்தைகள் ஆட்டோமேட்டிக்காக ஸ்கூலுக்கு போயின்னு இருக்காங்க, காலேஜுக்கு போயின்னு இருக்காங்க, இல்லை உத்தியோகத்துக்கு போயின்னு இருக்காங்க. உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும், அப்பாடான்னு. அந்த சந்தோஷம் இப்போ நிறைய கிடைக்க போகிறது. அதேமாதிரி பொழுதுபோக்கு அம்சங்களில் இப்போ உங்களுக்கு நாட்டம் அதிகமாகும். ஹாயாக உட்காந்து சோஃபாவில் உட்காந்துட்டு டிவி பார்ப்பீங்க, ஏதாவது ஒரு சீரியல். அவன் ஏன் அப்படி ரெண்டாவது புருஷனை தேடி போனான், இவன் ஏன் இப்படி ஓடினான், இப்படியெல்லாம் நீங்கள் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் இதெல்லாம் தெரியாது. நம்ம வீட்டிலேயே ஆயிரம் பிரச்சனை ஓடின்னு இருக்கு, இதில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை அந்த டிவியை பார்த்தாவா அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நீங்கள். ஆனால் இப்போ நீங்களே உட்காந்து அதெல்லாம் உட்காந்து பார்ப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குது.
ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆறு ஒன்பது குடை அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். அப்போ என்ன பண்ணணும்? கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, போகிறோம். மூணு நாள் தானே, கொஞ்சம் அமைதியாக இருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா ஓரளவுக்கு நீங்கள் என்ன திட்டம் போடுறீங்களோ அது அப்படியே நடக்கும். பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏழு எட்டு குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ணுறார். இந்த கடகராசிங்கும் போதே புனர்பூசம் ஒரு பாதம்தான், பூசம் நாலு பாதமும் அங்கே உடைபடாத நட்சத்திரம், அதேமாதிரி ஆயில்யம் உடைபடாத நட்சத்திரம். ஆக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு களத்திராதிபதி அஷ்டமாதிபதி. இந்த கடகராசியை சேர்ந்தவர்களுக்கே பார்த்தீங்கன்னா போராட்டமான வாழ்க்கையை ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திடீர்னு அந்த சனி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரம்பம் குரு தசை, அதுக்கப்புறம் சனி தசை, டென்ஷன், பிரச்சனைகள் சமாளித்து வெளியில் வந்திருக்கீங்க. அடுத்தது பூச நட்சத்திரம் எடுத்தோடனே சனீஸ்வர பகவான் தசை தான் சொல்லணுமா? குழப்பத்தோடையே படிச்சிருப்பீங்க, குழப்பத்தோடையே இருந்திருப்பீங்க, எல்லாம் அப்படியே போயிட்டுருப்பீங்க. அடுத்தது ஆயில்யம் புதன், படிப்பீங்க, டென்ஷனே இல்லாமல் படிப்பீங்க, ஓரளவுக்கு வருவீங்க. ஏன்னா புதன் தசை பதினேழு வருஷம் நல்லா வருவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது ஞானத்தை கொடுப்பார், திருமணத்தை தடை பண்ணுவார், கொஞ்சம் லேட்டாக பண்ணலாம் அப்படின்னு இப்படி போகும். ஆக இந்த கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பிற்கால யோக ஜாதகம், புரியுதா? அந்த வகையில் ஜென்மராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை இந்த பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அற்புதமாக கொடுக்க போகிறார். உடல் ஆரோக்கியம் சிறப்படைகிறதா இல்லையா பாருங்க, மருத்துவ செலவுகள் குறையும். அதேமாதிரி களத்திரத்தின் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். களத்திரம்னா யாரு? வாழ்க்கை துணை. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் நண்பர்களின் மூலமாக, கூட்டாளிகளின் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மூன்று பனிரெண்டு கோடை அதிபதி புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் தைரியம் அதிகமாக இருக்கும், எல்லாம் துணிஞ்சு செய்வீங்க. ஏய், இதை நான் பண்ணுறேன்டா, நான் பண்ண முடியும், என்னால் பண்ண முடியும். நான் இந்த இடத்துல உங்களோட பேச்சு அகம்பாவமாக வராது. ஏன்னா இந்த கடகராசி ராசிநாதன் சந்திரனுங்கிறதுனால இந்த இடத்துல அகம்பாவம் வராது. ஒரு தாயாரோட இதில் வருவீங்க.
என் குழந்தைகள் அப்படின்னு இந்த தாயார் சொல்லுவாள். ஆனால் எல்லா குழந்தைகளும் அவங்களோட குழந்தைகள்னு நினச்சிப்பாங்க. அந்த மாதிரி இந்த நேரத்தில் உங்களோட முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது, முயற்சிகள் பலிதமாகும். இந்த நேரத்தில் அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக அமையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா நல்லாயிருக்கும்? அனந்த சயன பெருமாள், அனந்த சயன பெருமாள். சயனம்னா படுத்துன்னு இருக்கிறது. படுத்துன்னு இருக்கிற பெருமாள் எங்கெங்கெல்லாம் இருக்காரோ அவரை பற்றியெல்லாம் இந்த கூகுளில் சர்ச் பண்ணி அவரோட படத்தை ஒரு இதில் போட்டு தியானம் பண்ணுங்கோ, வழிபாடு பண்ணுங்கோ. அனந்த சயன பெருமாள் உங்களுக்கு அனுகூலம் கண்டிப்பாக கொடுப்பார். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே இருபத்தைந்து நாட்கள் உங்கள் ஜென்மராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நாலு பதினொன்று கூடிய அதிபதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை, சுகங்களை அள்ளித் தருவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.